அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி முருங்கைக்கீரை சாதம் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் வந்து புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது 4-5 தடவை நல்லா கழுவி நம்ம வந்து குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாம் அடுப்பில். இப்போ நான் நல்லா வந்து கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 3 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து குக்கரோட மூடி போட்டு ஒரு 4 விசில் வரட்டும். நம்ம வந்து அடுப்பில் வச்சு விட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 4 விசில் வரட்டும். நம்ம அது வரைக்கும் வந்து முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடை வச்சாச்சு. எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சிட்டிகை வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 2 எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி, இதையும் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து பசங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சத்து உடம்புக்கு. வாரத்துக்கு 2 தடவையாச்சும் நம்ம வந்து கீரை வந்து எடுத்துக்கணும் கண்டிப்பாக. நம்ம வந்து சாப்பாடில் வந்து உப்பு போடல, அதுக்கும் சேர்த்து இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து 2 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து நான் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது நான் வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லா வேகணும், அதனால் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ கீரை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சாதத்தில் வந்து சேர்த்துடலாம். 4 விசில் வந்துடுச்சு, நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம சாதத்தில் வந்து சேர்த்துடலாம்.
கொஞ்சம் குழல்வாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் சாதம். நல்லா சாம்பார் சாதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், நம்மளுடைய முருங்கைக்கீரை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை சாதம் முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்களும் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.